அதாவது உதவின்னா என்ன தெரியுமா? எளிதான வேலை தான் உதவி. ஒருத்தர் ஒரு உதவி கேட்குறாரு அப்படின்னா அது எளிதானதாக இருக்க வேண்டும். அப்போ தான் அது உதவி. அவர் உதவிங்கிற பேரில் மிகப்பெரிய வேலையை உங்ககிட்ட இருந்து வாங்குறார் அப்படின்னா அது வந்து உதவி கிடையாது, அது வந்து வேலை. வேலை என்பது வேறு, உதவி என்பது வேறு. உதவி என்பது எளிமையானது, எளிதானது, குறைந்த நேரத்தில் செய்யக்கூடியது, ரொம்ப சிரமப்படாமல் செய்யக்கூடிய வேலைக்கு பேர் தான் உதவி. ரொம்ப சிரமப்பட்டு நீங்கள் ஒருத்தருக்கு உதவி செய்கிறீங்கன்னா அது பேர் உதவி கிடையாது, அது பேர் வேலை. அதற்கு நீங்கள் ஊதியம் கொடுக்கணும். அதனால் உதவின்னா என்ன, வேலைன்னா என்ன, இது தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வேலை செஞ்சிட்ருப்பாங்க, மற்றவங்களுக்காக வேலை செஞ்சிட்ருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்காக வேலையை செய்து கொண்டிருப்பார்கள். உதவின்னா என்ன தெரியுமா? ரொம்ப எளிதானது, ரொம்ப அதிக நேரம் செலவழிக்காமல் சிரமப்படாமல் பிறருக்கு செய்யக்கூடியது தான் உதவி என்பது. அதே நேரத்தில் வந்து உதவிக்கு நீங்கள் சின்னதாக ஒரு நன்றி சொன்னால் போதும். அதே நேரத்தில் பிறருக்கு வந்து நீங்கள் நிறைய நிறைய நேரம் செலவழித்து கஷ்டமான ஒரு வேலையை செய்கிறீங்க அப்படின்னா அது உதவி கிடையாது, அது வேலை. அப்போது வந்து அந்த வேலைக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு ஊதியம் கொடுத்தாகணும். வெறும் நன்றிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னால் போதுமா? உதவிக்கு நன்றி போதும், உதவி செய்பவர்களுக்கு நன்றி போதும். உதவி என்பது எளிமையானது. ஆனால் வேலை செய்கிறாங்க பாருங்கள், உங்களுக்காக உதவி என்கிற பெயரில் ஒரு மிகப்பெரிய வேலையை செய்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து வெறும் நன்றியை மட்டும் கொடுத்துறாதீங்க, ஊதியத்தையும் கொடுக்கணும். அந்த வேலைக்குரிய ஊதியத்தை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கலன்னா அது ஒரு குற்றமாக கருதப்படும். நீங்கள் அவரை வந்து அவருடைய உழைப்பை சுரண்டுகிறீர்கள், அவரை ஏமாத்துறீங்க அப்படின்னு தான் அதோட அர்த்தம். அவருக்கு உரிய ஊதியத்தை கண்டிப்பாக கொடுத்துடணும். அதனால் உதவிக்கு நன்றி போதும். ஆனால் அந்த பெரிய வேலைகளுக்கு உதவி என்கிற பேரில் மிகப்பெரிய வேலையை உங்களுக்காக ஒருவர் செய்யும் பொழுது அந்த வேலைக்கு நீங்கள் நன்றியை சொல்லி முடித்து விடக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு, குற்றம். அவர்களுக்கு ஊதியம் கொடுக்க வேண்டும் அந்த வேலைக்கு. அப்போ தான் மரியாதை கிடைக்கும். இல்லைன்னா அவருடைய வேலையை அவர் உங்களுக்கு உதவியாக நினைத்து ஒரு பெரிய வேலைகளை செய்வார், ஒரு பெரிய வேலையை உங்களுக்காக செஞ்சார் பாருங்கள், அவரை நீங்கள் அவமதிக்கிறீங்கன்னு அர்த்தம். அவரை நீங்கள் அவமானப்படுத்திட்டீங்கன்னு அர்த்தம். இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சோம், இவர் நமக்கு ஒரு நன்றின்னு மட்டும் சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, நன்றின்னு சொல்கிறது ஒரு பெரிய இதுவாக, பெரிய கஷ்டமாக அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அவருடைய வேலைக்குரிய ஊதியம் என்னவோ அதை நீங்கள் கொடுக்கணும். அதுதான் அவருடைய வேலைக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா, நிறைய வேலை வாங்கிட்டு உதவின்ற பேரில் நிறைய வேலையை வாங்கிட்டு பாராட்டுவாங்க. பாராட்டி அந்த மாதிரி மூளை செலவு பண்ணுறது அது.
ஊதியம் கொடுக்க மாட்டாங்க. உரிய ஊதியத்தை கொடுக்காம பாராட்டுவாங்க. இவர் ரொம்ப சிறந்தவர், வல்லவர், எது செஞ்சாலும் இவர் செய்வார், நல்லா உதவி செய்வார், ரொம்ப திறமையானவர் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லி ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி ஏமாற்றக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு, குற்றம். அது மாதிரி மூளை செலவு. இந்த அரசியல்வாதிகள்லாம் பாருங்கள், தொண்டர்களோட நல்ல உழைப்பை வாங்குவாங்க. தொண்டர்களோட உழைப்பை வாங்குவாங்க. அப்புறம் உழைப்பை வாங்கிட்டு அப்படியே பாராட்டிட்டு போயிடுவாங்க, ஏமாற்றுவாங்க. அது மாதிரி ரசிகர்களை நடிகர்களை ஏமாற்றுவாங்க. அந்த மாதிரி ஏமாந்து போயிடக்கூடாது. அரசியல்வாதிகளிடமும் நடிகர்களிடமும் போய் ஏமாந்துடாதீங்க. உங்கள் உதவி வேணால் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு உதவி கூட ஏன் செய்கிறீங்க? படத்தை பார்த்தா நல்லாயிருக்கு, அதுவே அவங்களுக்கு செய்கிற உதவி தான். பைசா கொடுத்தா படத்தை பார்க்குறீங்க, பணத்தை கொடுத்தா படத்தை பார்க்குறீங்க. அரசியல்வாதினா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓட்டு மட்டும் போடுங்க, அதுதான் அரசியல்வாதிக்கு செய்கிற உதவி, அவ்வளோதான். அது போய்ட்டு களத்தில் இறங்கி உங்களுக்கு அது அரசியல் தொழிலாக இருந்தால் செய்யுங்க. அது மாதிரி உங்களுக்கு ஊதியம் கொடுத்து அவங்க உங்கள்கிட்ட வேலை வாங்கினா செய்யுங்க. உங்கள் ஊதியம் கொடுக்குறாங்களா, நீங்கள் நிறைய நேரத்தை செலவு பண்ணி அவங்களோட வளர்ச்சிக்காக நீங்கள் உழைக்கிறீங்களா, அப்போ ஊதியம் கிடைக்குதா, அந்த ஊதியத்துக்காக செய்யுங்க. அப்படி ஊதியம் கிடைக்காத பட்சத்தில் அவங்க உங்களை பாராட்டுறாங்க, நிறைய நேரம் வேலை வாங்கிட்டு உங்களை பாராட்டுறாங்கன்னா அந்த பாராட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? நாக்கை கூட வலிக்க முடியாது.